Hi hello guys, welcome and welcome back to our channel. So இந்த வீடியோவில் வந்துட்டு ரொம்ப சூப்பரான ஒரு டாப்பிக்கை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை என்னோடய கஸ்டமராக இருந்தாலும் சரி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ விசிட் பண்ணாலும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதர் சோப்புக்கும் ஹேண்ட்மேட் சோப்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அண்ட் ஹேண்ட்மேட் சோப்ஸ்லேயே அதர் ஹேண்ட்மேட் சோப்ஸுக்கும் என்னோட, அதாவது நம்மளோட பிராண்ட் ஹேண்ட்மேட் சோப்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க மட்டும்தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும், எனக்கும் மோட்டிவாக இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதர் சோப்புக்கும் ஹேண்ட்மேட் சோப்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் சொல்லிடுறேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தனியாக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதர் லோக்கல் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய சோப்ஸில் வந்துட்டு முக்கியமாக ஆட் பண்ணக்கூடியது வந்து கலருக்காகவும் வாசனைக்காகவும் நுரைத்தன்மைக்காகவும் ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுக்காகவும் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுவாங்க. நுரைக்காக வந்து லை ஆட் பண்ணுவாங்க. அது ஹேண்ட்மேட் சோப்ஸ்லேயுமே ஆட் பண்ணுவாங்க. ஹேண்ட்மேட் சோப்ஸில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா 40 நாளைக்கு அப்புறம் தான் அவங்க மார்க்கெட்டிங்கே பண்ண முடியும். ஸோ அதர் பிராண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சீக்கிரமாகவே கொண்டு வந்துடுவாங்க, மார்க்கெட்டுக்கு வந்து சீக்கிரமாகவே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் சம் ஸ்கின் இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் கலருக்காக வந்துட்டு நம்ம தான் மக்கள் தான் வந்து பார்க்குறதுக்கு கலராக இருக்கணும், மணமாக இருக்கணும், அதை தானே எதிர்பார்க்குறோம். ஸோ இப்போ நீம் சோப் அப்படின்னா இப்போ ஹேண்ட்மேடாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சோப்பு பாருங்கள், இது வந்து நீம் சோப் தான். இதில் வந்து லைட்டாக ஒரு க்ரீன் கலர் தான் இருக்கும். உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. இந்த அளவுக்கு தான் க்ரீனாக இருக்கும். இந்த அளவுக்கு தான் க்ரீனாக இருக்கும். இது வந்து முல்தானி மட்டி சோப். இது கொஞ்சம் எல்லோவாக இருக்கா, இது வந்து ஒரு லைட் க்ரீனாக இருக்குது. ரொம்ப ஓவர் வெளிச்சமாக இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த அளவுக்கு தான் அதோட க்ரீன் இருக்கும். இதை விட கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். பியூர் ஆலோவேரா ஜூஸ் add பண்ணால் இதை விட கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். இது வந்து பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால லைட் க்ரீன். ஸோ இப்போ தெரியும் லைட் க்ரீனாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் இருக்கும். இதே மார்க்கெட்டில் நீம் சோப் அப்படின்னு கிடைக்குது அப்படின்னா பச்சை பச்சை கலரில் இருக்கும். ஸோ அது வந்து அதோட கலருக்காக வந்து சம் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஸ்கின்னுக்கு அதிக பாதிப்பை தராது. பட் அதையே நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த கொஞ்சம் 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 பாதிப்புமே வந்துட்டு நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு சில ஏஜுக்கு அப்புறம் வந்து இப்போ 30 ஆகுது அப்படின்னா பார்க்குறதுக்கு 40, 45 அந்த மாதிரி இருக்கும். ஸோ ப்ரீமெச்சூர் ஏஜினிங் மேக்ஸிமம் வரதுக்கு காரணம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட். ஸோ அதில் ஒன் ஆஃப் the product வந்து சோப்பு. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ராக்ரன்ஸுக்காக நம்ம எதிர்பார்க்குறது ஒன்று கலரு, இன்னொன்று ஃப்ராக்ரன்ஸு. ஸோ அந்த சோப்பை அது டாய்லெட் சோப்பா, கிரேட் 1 சோப்பா, அதில் என்ன இன்க்ரீடியண்ட்டு, எக்ஸ்பிரி டேட்டு பார்க்குறத விட அது ஸ்மெல் எப்படி இருக்குது இப்படி வச்சு தான் பார்ப்போம். ஸோ ஸ்மெல்லுக்காகவும் வந்துட்டு ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் ஆட் பண்ணுவாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி அது ஸ்கின்னுக்கு அவ்வளோ பாதிப்பு இல்லாட்டியும் அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஸ்கின்னுக்கு கண்டிப்பாக இஷ்யூ வந்துட்டு கொண்டு வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதோட ஹார்டு சோப்பு அந்த கடினத்தன்மையாக இருக்கும்ல, ஹேண்ட்மேட் சோப்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அதை பற்றியும் இதை பற்றியும். ஸோ அது ரொம்ப ஹார்டாக இருக்கணும் அப்படின்றக்காக பீஸ் வேக்ஸ் ஆட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கிளிசரின் ஆட் பண்ணுவாங்க. கிளிசரின் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் நம்ம ஸ்கின்னுக்கு, ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அதுவே ஸ்கின்னை ஸ்பாயில் பண்ணிடும், அதாவது ஓவர் ட்ரை ஆகிரும். ஸோ அதை ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து, ஏன்னா அவங்க வந்து பெரிய பெரிய மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, கம்பெனிஸ் வச்சு இது பண்ணுறாங்க அப்படின்னா சும்மா 10 சோப்பு இது பண்ணிவிட்டு அது செல் ஆகுற வரைக்கும் நம்ம இப்போ ஹோம்மேடாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா 10 சோப் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் ரன் ஆகுற வரைக்கும் ஒரு 50 100 அது செல் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்து ரெடி பண்ணுவாங்க. பட் அவங்க டன் கணக்கில் ரெடி பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஒன்று ஒன்றுமே வந்து கெமிக்கல் தான். கலருக்காக ஆட் பண்ணுறது அது கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவாங்க. ஸ்கின்னு யூஸ் பண்ணால் பிரச்சனை வராது, ஆனால் அதையும் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக பிரச்சனை. ஸோ இது ஒரு பர்சன்ட் ஆட் பண்ணுவாங்களா கலருக்காக, ஃப்ராக்ரண்ட்டுக்காக ஒரு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் அது திக்காக்குறதுக்கு, இந்த நுர வர்றதுக்கு, இப்படியே ஆட் பண்ணும்போது அதில் சோப்பில் நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டே இருக்காது. இன்னொன்று, இப்போ நீம் சோப் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா நீம் சோப்பில் ஃப்ரெஷ் ஜூஸ் ஆட் பண்ணாமல் நீம் எக்ஸ்ட்ராக்ட்னே உண்டு. ஸோ அந்த எக்ஸ்ட்ராக்ட் ரெடி பண்ணுறதுக்கும் கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கெமிக்கல் வரும். சில கம்பெனிஸ் வந்து அந்த இன்க்ரீடியனோட அளவை வந்து இப்போது நீம் சோப்போட எக்ஸ்ட்ராக்ட் அது வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ், ஸ்கின்னுக்கு அதிகமாக பாதிப்பு தராமல் இருக்குல்ல அந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் கம்பெனிஸ் இருக்காங்க. ஸோ இவ்வளோ இது இருக்குது. அதாவது முக்கியமாக சொல்லணும்னா கலருக்காக, வாசனைக்காக, அதிக நுர வளத்துக்காக, ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சோப்பு பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்கிறதுக்கும் மொத்தம் 6லேருந்து 10 வகையான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து சோப்பு வந்து நீங்கள் சோப்பு போட்டதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ இப்போ ஹேண்ட்மேடுக்கு வரலாம். ஹேண்ட்மேடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் ஜூஸ் ஆட் பண்ணுவாங்க, இல்லைனா ட்ரை பவுடர். அந்த இப்போ வேப்பிலை சோப்புனா அந்த வேப்பிலையே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அதில் கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ் இல்லை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன ஆட் பண்ணணுமோ அதை ஆட் பண்ணுவாங்க. நேச்சுரலாகவே நேச்சுரல் பயோ என்சைமே இருக்குது. ஸோ அது யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை காய வச்சு பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணுவாங்க. அது ஒன்று. அண்ட் பார்த்திங்க அப்படின்னா கலருக்காக எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ லைக் என்ன நேச்சுரலாக என்ன கலர் இருக்கோ ஸோ அதுதான். நுர வளத்துக்காக லைம் மட்டும்தான், அதுவும் குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்காக ஆட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் ஆகணும் அப்படின்ட்டு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆயில்ஸ் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சேம் அங்கே என்ன இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டாக ஹேண்ட்மேடாக என்ன ரெடி பண்ண முடியுமோ அப்படி தான் வந்து ரெடி பண்ணுவாங்க. இப்போ அதாவது மார்க்கெட்டில் உள்ள சோப்புக்கும் ஹேண்ட்மேட் சோப்ஸுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பார்த்தாச்சு. இப்போ ஹேண்ட்மேட் சோப்ஸுக்கும் நம்மளோட பிராண்ட் ஆஃப் ஹேண்ட்மேட் சோப்ஸுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பார்க்கலாம். So other brand handmade soap வந்து பார்த்திங்க அப்படின்னா கலருக்காக இப்போ ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஃப்ராக்ரண்ட்டுக்காகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் சீக்கிரம் அது கட்டி ஆகணும் அப்படின்றதுக்காக காஸ்டிக் சோடா அப்படின்றத ஆட் பண்ணுவாங்க சோப்பில். ஸோ அது அதிகமாக ஆட் பண்ணுறாங்க. சரிங்களா? நிறைய ஹேண்ட்மேட் சோப் ரெடி பண்ணுறவங்கள நீங்கள் பார்த்தாலே, அதாவது லைக் நீங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும். ஸோ அது வந்து ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளோட ஹேண்ட்மேட் சோப்ஸில் வந்து நிறைய பேர் சொல்கிறது ஸ்மெல்லே இல்லை அப்படின்னுவாங்க. நிறைய பேர் நேச்சுரல் ஸ்மெல் ஓகே நல்லா இருக்குன்னுவாங்க. நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவேன், நாங்கள் பியூர் நேச்சுரல் தான். ஸோ மைல்டான ஸ்மெல் தான் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து கஸ்டமர் அப்படி சொன்னதுக்கப்புறம் சரி ஃப்ராக்ரண்ட்டுக்காக என்ன கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது 3 இன்க்ரீடியன்ட் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். என்னென்னா ஏலக்காய் பவுடர், பட்டை இருக்கு இல்லையா, ஸோ பட்டை பவுடர், அதுக்கப்புறம் ஜவ்வாது, இது மூணுமே பியூர் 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 நேச்சுரல் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏலக்காய் பவுடர் வந்து அதுக்கப்புறம் பட்டை, இந்த ரெண்டு பவுடருமே வந்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங் ஃபீல் கொடுக்கும். அதே மாதிரி அதுலேருந்து நல்ல ஒரு அரோமா இருக்கும். அதே மாதிரி ஜவ்வாது உங்களுக்கு தெரியும், அந்த காலத்துலேருந்தே நேச்சுரலாக ஃப்ராக்ரண்ட்டுக்காக ஒரு ரெஃப்ரெஷிங்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட்னா அந்த ஜவ்வாது. ஸோ அது வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து நாங்கள் வந்து எல்லாமே ஆயிலில் தான் சோப் ரெடி பண்ணுறதுனால உங்களுக்கு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் ஸ்கின்னுக்கு எந்த இஷ்யூமே இருக்காது. எப்பயுமே பார்க்குறதுக்கு ஸ்கின்னு நல்லாவே தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுற ஆயில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கோகோனட் ஆயிலும் ஆமணக்கு எண்ணெய், இந்த ரெண்டு மட்டும்தான். அதர் ஹேண்ட்மேட் soaps இல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆயில் மிக்ஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா இப்போ கோகோனட் ஆயில் இருக்கிற ஆயிலே ஹை ரேட்டில் இருக்கக்கூடிய ஆயில்னு பார்த்தீங்க அப்படின்னா கோகோனட் ஆயில் தான். ஸோ ஒன்று இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. இன்னொன்று அது ஏன் அப்படி பண்ணணும், ஏன்னா சோப்பு வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஈஸி. பாம் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க, கழிவு எண்ணெய்கள் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இப்போ எண்ணெயிலேயே ரொம்ப கழிவாக இருக்கும்ல, அந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாம் ஆயில், அப்புறம் வந்து ஆலிவ் ஆயில், அப்புறம் நிறைய பட்டர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த அது அந்த அந்த பட்டர் நேம்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த பட்டர்லாம் வந்துட்டு வேறு கண்ட்ரீஸ்லேருந்து வர வச்சு யூஸ் பண்ணுவாங்க. லைக் அது ஷியா பட்டர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அது அந்த கண்ட்ரியில் இருக்கிறவங்களும் சூட்டபுளாக இருக்கும். நம்ம கண்ட்ரியில் இருக்கிறவங்க லைக் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கின் டைப் இல்லாததுனால அது அவ்வளோவா சூட் ஆகாது. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சூட் ஆகும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பியோர் கோகோனட் ஆயிலோட பர்சன்டேஜை கம்மி பண்ணிடுவாங்க. ஒரு ஹேண்ட்மேட் சோப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஹேண்ட்மேட் soaps இல் வந்து அதிகமான அளவு, அதாவது ஒரு 70% குள்ளாடி வரைக்குமே வந்து கோகோனட் ஆயில் தான் இருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மித்ததை விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சாஃப்ட் ஆயில், ஹார்ட் ஆயில் அந்த மாதிரி இருக்கும். அதர் ஹேண்ட்மேட் soaps இல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது ரேட் அதிகம் இல்லையா கோகோனட் ஆயில், ஸோ அதை கம்மி பண்ணிடுவாங்க. பாம் ஆயில், ஆலிவ் ஆயில் எல்லா ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் சோப்பே ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி ஃப்ராக்ரன்ஸுக்கும் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கலருக்கும் பவுடர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் நாங்கள் ஃப்ராக்ரன்ஸ்க்கு நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான் யூஸ் பண்ணுறோம். அண்ட் கலர் நேச்சுரல் கலர் தான். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சீக்கிரமாக சோப்பு கெட்டியாகணும் அப்படின்றதுக்காக லை அதிகமாக யூஸ் பண்ணல. கரெக்டாக இப்போ 100 கிராம் சோப்புக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ, லை இவ்வளோ தான் எடுக்கணும் அப்படின்னா அவ்வளோ மட்டும்தான் எடுக்கும். நிறைய எடுத்தோம்னா சீக்கிரம் கெட்டியாயிரும், சீக்கிரம் கிளைண்ட்ஸ்க்கு கொடுத்துடலாம், அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து சோப்பு வந்து ஸ்டாக் இருந்தாலும் அவங்க கைக்கு கொடுத்தாலும் 40 நாள் இன்னும் ஆகலை, நீங்கள் இந்த டேட்டுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு இல்லாமல் கஸ்டமர் கூட ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்போம். அதாவது சோப்பை பற்றின டீட்டெயில் எப்போ கேட்டாலுமே சொல்லுவோம். மெயினாக வந்து அதர் ஹேண்ட்மேடுக்கும் எங்களோட ஹேண்ட்மேடுக்கும் வந்து என்னென்னா நேச்சுரல் கலர் தான் யூஸ் பண்ணுவோம். Handmade and homemade ingredient, herbs ingredient வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். எந்த எக்ஸ்ட்ராக்டும் யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ராக்ரண்ட்டுமே நேச்சுரல் ஃப்ராக்ரண்ட் தான். லை வந்து அதாவது அந்த காஸ்டிக் சோடா சோப்பு ஃபார்ம் ஆகுறதுக்கு ஒரு காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணுவோம். குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதையுமே எடுக்க மாட்டோம். அதே மாதிரி ஸ்கின்னுக்கு தேவையான ஆயிலில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கோகோனட் ஆயில். ஸோ இந்த கோகோனட் ஆயிலும் அதிக அளவில் எடுத்திருக்கோம். ஸோ நம்மளோட சோப்பு யூஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் பெனிஃபிட் என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்ம ஃபேஸ் அண்ட் பாடியை வந்து நல்லாவே க்ளீன்ஸ் பண்ணும். டார்க் ஸ்பாட்டை வந்து கோகோனட் ஆயில் வந்து டார்க் ஸ்பாட்டை நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். ஸோ அதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்களோட சோப்பை பற்றின டீட்டெயில் வந்து இதுதான். அண்ட் அதே மாதிரி நிறைய டைப் ஆஃப் soaps வந்து இருக்குது. ஸோ இதுதான். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஹேண்ட்மேட் soaps ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா பிளெண்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பிளெண்டர் யூஸ் பண்ணும்போது நேச்சுரல் ஹெர்ப்ஸோட தன்மை வந்து கம்மியாயிரும். இப்போ 100லேருந்து ஒரு 60% கம்மியாயிரும். பட் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹேண்டை வச்சே மிக்ஸ் பண்ணுவோம். 1 hour 1.5 hour ஆகும், முதுகெல்லாம் பெயினாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் வந்து ஹேண்டை வச்சே பிளெண்ட் பண்ணுறதுனால அதோட நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்டோட எஃபெக்ட் வந்து அப்படியே இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ராக்டோட எஃபெக்ட் மாறாமல் சோப்பில் அப்படியே இருக்கும். சோப்போட எண்ணிக்கை அதிகமாகணும் அப்படின்றதுக்காக வந்து ஆயில் இருக்குது இல்லையா, ஆயிலை கம்மி பண்ணிவிட்டு வாட்டரோட அளவை, வாட்டர் மீன்ஸ் நம்ம லை ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா, காஸ்டிக் சோடா ரெடி பண்ணி லை ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ அதை அதிகப்படுத்திடுவாங்க. ஸோ அதிகப்படுத்தும் போது எண்ணெயோட தேவை கம்மியாக இருக்கும். காஸ்டிக் சோடாவோட அந்த லை இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து அதிகமாக இருக்கும்போது எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் பெனிஃபிட்ன்றது எதுவுமே இருக்காது. சேல் பண்ணுவாங்க, ப்ராஃபிட் எடுப்பாங்க மட்டும் தான் இருக்கும். கிளைண்ட்ஸுக்கு திருப்தி இருக்கா இல்லையா அப்படின்றது அவங்களுக்கும் தெரியாது, கிளைண்ட்ஸுக்கும் தெரியாது. ஏன்னா ஹேண்ட்மேட் சோப்ஸ்னு நம்பி அவங்க பை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுலேயுமே ஹேண்ட்மேட் சோப்ஸ்லேயுமே இவ்வளோ ஃபோர்ஜரி ஸ்கேம்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம பிராண்டு ஒசத்தி பேசணும் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ ஒரு ஹேண்ட்மேட் சோப்போட 100 கிராம் ரேட் வந்து 60 RS தான். ஸோ அதாவது 60 ருபீஸ் தான். வெளியே இருக்கக்கூடிய ஹேண்ட்மேட் சோப்ஸோட ரேட் வந்து 100. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹேண்ட்மேட் சோப்ஸ்லேயே அவ்வளோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ரெடி பண்ணுறாங்க. அதுவே 100 அதையே வாங்குறாங்க. பட் நாங்கள் வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஆயில், நேச்சுரல் அதோட extract oil, extract natural lye வந்து கரெக்டான அளவு தான் ஆயில், கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்படி எல்லாம் இருக்குது. அதே மாதிரி அதோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து அதோட எஃபெக்ட் கம்மியாகாமல் என்னென்ன முறையிலலாம் பண்ணால் அப்படியே பலன் கிடைக்குமோ அந்த மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி 100 கிராம் 60 ரூபாய்க்கு தான் கொடுப்போம். ஸோ அப்படி பண்ணும்போது இதில் ப்ராஃபிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு மேக்ஸிமம் கிடைக்காது. ஸோ ஒரு 5 ருபி அதுலேயும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோடய ப்ராடக்ட் நிறைய பேருக்கு சேரணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இது பண்ணுறோம். என்னென்னா 60 ருபீஸ் 100 கிராம் வந்து 60 ருபீஸே அதிகம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெளியெல்லாம் நிறைய பாப்புலராக இருக்கக்கூடிய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டில் ஒரு சோப்போட ரேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லைக் நானே செக் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு சோப்பில் அதில் பெருசாக இன்க்ரீடியன்ட் கூட இருக்காது, அதுவே 100 ருபீஸ்க்கு இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் எங்களோட ஹேண்ட்மேட் soaps வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ மோர் ஓவர் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து சோப் மேக்கிங் கிளாஸுமே அவைலபிளாக இருக்குது. நிறைய ஆன்லைன் கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து ஹேண்ட்மேட் soaps அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட்மேட் சோப்ஸில் வந்துட்டு charcoal soap, neem soap, aloe vera soap, all in one soap, golden glow soap, even tone soap, இந்த மாதிரி நிறைய soaps வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் 60+ soaps, all in one hair oil இருக்குது. ஸோ அது வந்து நம்மளோட ஹேரில் வந்து எந்த இஷ்யூமே இல்லாமல் நிறைய பெனிஃபிட் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் வச்சு ரெடி பண்ணுறோம். ஸோ அது வந்து தனி வீடியோவில் போட்டிருக்கேன், இது தனி வீடியோ. அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து ஆல் இன் ஒன் ஷாம்புமே அவைலபிளாக இருக்குது. Lip balm, weight loss tea powder, இந்த மாதிரி நிறைய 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 இருக்குது. So keep supporting. So thank you.